நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ப்ளூ ரிங் ஆக்டோபஸை பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. கடல் எண்ணற்ற ரகசியங்களை தனக்குள் ஒளித்து வைத்திருக்கும் ஒரு பிரம்மாண்டம். இதில் பிரம்மாண்டமான திமிங்கலங்களும் உண்டு, கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகளும் உண்டு. ஆனால் அளவில் மிக சிறியதாக இருந்தாலும் ஒட்டுமொத்த கடலையே அஞ்ச வைக்கும் ஒரு உயிரினம் இருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அதுதான் ப்ளூ ரிங் ஆக்டோபஸ். பார்ப்பதற்கு மிக அழகாகவும் அமைதியாகவும் தெரியும் இந்த சிறிய உயிரினம் உலகின் மிக சிறந்த விஷத்தன்மை கொண்ட உயிரினங்களில் இதுவும் ஒன்று. ஒரு கோல்ஃப் பந்து அளவில் இருக்கும் இது இருபத்தாறு மனிதர்களை கொல்லும் அளவுக்கு விஷத்தை சுமந்து திரிகிறது. ஆக்டோபஸுகள் செபலோபாட் குடும்பத்தை சேர்ந்தவை. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இவற்றிற்கு நத்தையைப் போல பாதுகாப்பான ஓடுகள் இருந்தன. ஆனால் வேட்டையாடுவதற்கும் வேகமாக நீந்துவதற்கும் இந்த ஓடுகள் தடையாக இருந்ததால் பரிணாம வளர்ச்சியில் இவை தங்கள் ஓடுகளை துறந்தன. ஆனால் ஓடுகள் இல்லாத மென்மையான உடல் எதிரிகளுக்கு எளிதான இலக்காக அமைந்தது. எனவே தங்களை பாதுகாத்து கொள்ள இயற்கை இவற்றுக்கு அளித்த வரம்தான் விஷம் மற்றும் நிறமாறும் திறன். அதிலும் குறிப்பாக இந்த ப்ளூ ரிங் ஆக்டோபஸுகள் தற்காப்புக்காக உலகின் கொடூரமான விஷத்தை தங்கள் உடலில் உற்பத்தி செய்ய தொடங்கின. இதன் உமிழ்நீரில் டென்ட்ரோடோடாக்சின் என்ற கடுமையான நச்சு உள்ளது. இது சயனைடை விட ஆயிரத்தி இரநூறு மடங்கு சக்தி வாய்ந்தது. மிக முக்கியமாக இந்த ஆக்டோபஸ் கடித்தால் வலிக்காது, ஒரு சிறிய ஊசி குத்தியது போலத்தான் இருக்கும். அடுத்த சில நிமிடங்களில் உடல் மரத்து போகும், தசைகள் செயலிழக்கும், சுவாசம் நின்றுவிடும். இதற்கு இன்று வரை மருந்தே கண்டுபிடிக்கப்படவில்லை. செயற்கை சுவாசம் அளிப்பது மட்டுமே உயிரை காக்க ஒரே வழி. ஒரே ஒரு ஆக்டோபஸிடம் இருக்கும் விஷம் சில நிமிடங்களில் இருபத்தாறு வளர்ந்த மனிதர்களை கொல்ல போதுமானது. இவற்றின் உடல் அமைப்பு மிகவும் விசித்திரமானது. இவை பொதுவாக பன்னிரண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் நீளமே வளரக்கூடியவை. சாதாரணமாக இருக்கும்போது இவை பழுப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் மணலோடு மணலாக தெரியும். ஆனால் ஆபத்தை உணர்ந்தால் மட்டுமே இவை தங்களின் உண்மையான ரூபத்தை காட்டும். அதன் உடலில் உள்ள குரோமோடோபோஸ் என்ற செல்கள் மூலம் உடல் முழுவதும் பிரகாசமான நீல நிற வளையங்கள் தோன்றும். இது எதிரிக்கு விடுக்கும் கடைசி எச்சரிக்கை. என்னை நெருங்காதே, நான் ஆபத்தானவன் என்று அது சொல்லாமல் சொல்கிறது. ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தோனேஷியா மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்பட பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளில்தான் இவை அதிகம் காணப்படுகின்றன. இவை ஆழ்கடல் பகுதிக்கு செல்வதில்லை. சுமார் ஐம்பது மீட்டர் ஆழம் வரையுள்ள கடலோர பகுதிகள், பவளப்பாறைகள் மற்றும் அலைகள் அதிகமுள்ள டைல் பூல்ஸ் எனப்படும் பாறை குழிகளில்தான் இவை வாழ்கின்றன. சில நேரங்களில் கடற்கரையில் கிடக்கும் காலி பாட்டில்கள் அல்லது குப்பைகளுக்குள்ளும் இவை வீடுகள் கட்டிக்கொள்கின்றன. பகலில் பாறைகளுக்கு அடியில் ஓய்வெடுக்கும் இவை இரவில்தான் வேட்டைக்கு கிளம்புகின்றன.
நண்டுகள், இறால்கள் மற்றும் சிறிய மீன்கள் தான் இவற்றின் முக்கிய உணவு. வேட்டையாடும் முறை மிகவும் புத்திசாலித்தனமானது. இரையை கண்டதும் அதன் மீது பாய்ந்து தனது எட்டு கைகளாலும் அதை சிறைப்பிடிக்கும். பின்னர் தனது கூர்மையான அலகால் இரையின் ஓட்டையை துளைத்து விஷத்தை செலுத்தும். விஷம் ஏறியதும் இரை செயலிழந்துவிடும். பின்னர் மெதுவாக அதை உட்கொள்ளும். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னவென்றால், வேட்டையாட ஒரு வகையான விஷத்தையும் தற்காப்புக்கு மற்றொரு வகையான விஷத்தையும் இவை பயன்படுத்துகின்றன. இவற்றின் வாழ்க்கையில் மிகவும் சோகமான பகுதி இனப்பெருக்கம்தான். ஆண் ஆக்டோபஸ் பெண்ணுடன் இணைந்த பிறகு சில நாட்களிலேயே இறந்துவிடும். பெண் ஆக்டோபஸ் சுமார் ஐம்பது முதல் நூறு முட்டைகள் வரை இடும். இந்த முட்டைகளை அது ஒரு பாதுகாப்பான மறைவிடத்தில் வைத்து தன் கைகளால் மூடி பாதுகாக்கும். குட்டிகள் பொரிக்கும் வரை, அதாவது ஆறு மாதங்களுக்கு தாய் ஆக்டோபஸ் உணவே அருந்தாது. குட்டிகள் முட்டையை விட்டு வெளியேறியதும் பலவீனமான தாய் ஆக்டோபஸ் இறந்துவிடும். அடுத்த தலைமுறைக்காக தன் உயிரையே தியாகம் செய்யும் ஒரு உன்னத பிறவி இது. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த உயிரினத்தின் ஆயுட்காலம் மிகவும் குறைவு. இவை அதிகபட்சமாக இரண்டு வருடங்கள் மட்டுமே உயிர் வாழ்கின்றன. இவற்றின் எண்ணிக்கை பற்றி துல்லியமான கணக்கீடுகள் இல்லை. இவை சிறியவை மற்றும் மறைந்து வாழ்பவை என்பதால் கணக்கெடுப்பது கடினம். இருப்பினும் இவை தற்போது அழிவின் விளிம்பில் இல்லை. ஆனால் கடல் மாசு, பவளப்பாறைகள் அழிவு மற்றும் சட்டவிரோதமாக மீன் தொட்டிகளுக்காக பிடிக்கப்படுவது ஆகியவை இவற்றுக்கு பெரிய அச்சுறுத்தலாக மாறி வருகின்றன. பெரும்பாலான மனித உயிரிழப்புகள் இது என்னவென்று தெரியாமல் அதன் அழகை பார்த்து கையில் எடுக்கும்போது தான் நிகழ்கின்றன. நீங்கள் கடற்கரைக்கு செல்லும்போது ஒளிரும் நீல வளையங்களுடன் ஒரு உயிரினத்தை கண்டால் அதை ரசியுங்கள், ஆனால் தொடாதீர்கள். அழகு, ஆபத்து, தியாகம் என இயற்கையின் அத்தனை விசித்திரங்களையும் ஒருங்கே கொண்ட ஒரு குட்டி அற்புதம்தான் இந்த ப்ளூ ரிங் ஆக்டோபஸ். கடலின் இந்த ஆச்சரியங்களை பாதுகாப்பது நம் கடமை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு வீடியோவில் பார்க்கலாம்.